Praise the Lord. பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற வசனம் யோவான் மூன்று ஐந்து. இயேசு பிரதியுத்தரமாக, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்கிறேன் என்றார். ஹல்லேலூயா. இந்த வார்த்தையை கேட்கும் பொழுது எப்படி நம்ம மறுபடி பிறக்க முடியும் என்று பலவிதமான கேள்விகள் நம் இருதயத்தில் எழும்பும் அல்லவா? கிறிஸ்தவர்களாகி நம் ஒவ்வொருவருக்குள்ளும் இப்படிப்பட்ட அனுபவம் இருக்கும் பொழுதுதான் ஆண்டவர் நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணின நித்திய ஜீவனை நாம் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். எனவே இந்த நாற்பது நாட்கள் நம் தேவ சமூகத்தில் உபவாசத்தோடு ஜெபிக்கிறோம் அல்லவா? இப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை எனக்கு தாங்க என்று நீங்க ஒவ்வொருவரும் கேளுங்கள். இன்றைக்கு நாமும் கிறிஸ்தவர்களாய் வாழ்கிறோம் அல்லவா? வேதக்காரர்கள் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அல்லவா? நமக்குள்ள இப்படிப்பட்ட ஒரு அனுபவம் இருக்க வேண்டும். அதாவது இயேசுவை இருதயத்தில் ஏற்றுக்கொண்டு ஒரு சரியான மனம் திரும்புதலோடு, ரட்சிப்பின் அனுபவத்தோடு, பாவ மன்னிப்பின் நிச்சயத்தோடு நாம் பாவத்திற்கு மரித்து நீதிக்கு பிழைத்திருக்கிறவர்களாக ஜலத்தில் மூழ்கி ஞானஸ்தானம் எடுக்கப்பட்டு அதன் பிறகு பரிசுத்த ஆவியின் முத்திரையை பெற்றவர்களாய் இவர்கள் தேவனுடைய பிள்ளைகள், தேவனுடைய புத்திரர் என்கிற ஒரு அடையாளத்தை கர்த்தர் நமக்கு தந்து தம்முடைய ஆவினால் நம்மை நிரப்பி ஒவ்வொரு நாளும் கர்த்தரோடு இசைந்து வாழ, தேவ சித்தத்தின்படி வாழ, அவருடைய ஊழியத்தை செய்ய, ஆண்டவருடைய காரியத்தை நிறைவேற்ற கர்த்தர் நமக்கு இந்த அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். எனவே இந்த நாட்கள்ல மேலானவைகளை நாம் நாட வேண்டும். பரலோகத்துக்குரிய காரியங்கள், கர்த்தருடைய காரியங்கள், ஆண்டவருடைய சித்தம், இப்படிப்பட்ட ஜலத்தினாலும் ஆவினாலும் மறுபடி பிறக்கிற அனுபவத்திற்காக ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் ஜெபிக்க வேண்டும். ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம், வளர்ச்சிக்காக, ஒரு எழுப்புதலுக்காக நாம் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் தம்முடைய ஆவினால் நம்மை நிரப்புவார். இப்படிப்பட்ட மறுபடியும் பிறக்கிற அனுபவத்தை கர்த்தர் நமக்கு தந்து நம்மிடத்தில் இருக்கிற தேவையில்லாத, கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள், பழைய மனுஷனை களைந்து போட்டு புதிய மனுஷனை தரித்து கொண்டவர்களாக புதிதாய் பிறக்கப்பட்ட அனுபவத்தோடு ரட்சிப்பின் சந்தோஷத்தோடு ஒவ்வொரு நாளும் வாழ ஆண்டவர் கிருபை செய்வார். நாம் இப்படிப்பட்ட அனுபவத்தோடு வாழும் பொழுதுதான் கர்த்தர் நம்மை கொண்டு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து முடிப்பார். ஆண்டவருடைய சித்தம் நம் வாழ்க்கையில் நிறைவேறும். நம் மூலம் தேவனுடைய நாமம் மகிமைப்படும். ஆண்டவருக்கு நாம் முதலிடம் கொடுக்கும் பொழுது ஒவ்வொரு நாளும் அனுதின அடிப்படை தேவைகளை கர்த்தரே சந்தித்து கர்த்தரே எல்லா காரியங்களையும் வாய்க்க பண்ணி ஒவ்வொரு நாளும் வெற்றியாக மகிமையான தேவ சித்தத்தின்படி வாழ ஆண்டவர் கிருபை செய்வார். ஏசப்பா, இன்றைக்கு நீங்க சொன்ன வார்த்தைக்கு எங்களை விட்டு கொடுக்கிறோம். ஒருவன் மறுபடியும் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிக்க மாட்டானே என்று நீங்க சொல்லியிருக்கிறீங்க. நீங்க எங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின அந்த நித்திய ஜீவனை நாங்கள் பெற்றுக்கொள்ள, பரலோகத்தின் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள, பரம கானானுக்குள் நுழைய இன்றைக்கு ஜலத்தினாலும் ஆவியினாலும் மறுபடியும் பிறந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்ள, நாங்கள் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பை ஆராய்ந்து பார்க்க, நாங்கள் பெற்றுக்கொண்ட மனம் திரும்புதலை மீண்டும் சரி பார்க்க எங்களை ஒப்பு கொடுத்து, பிரியமில்லாத உமக்கு வேதனை உண்டாக்குகிற எல்லா காரியங்களையும் எங்களை விட்டு அகற்றி இன்று முதல் ஒரு சரியான மனம் திரும்புதலோடு புதிதாக்கப்பட்ட அனுபவத்தோடு இயேசுவை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்துகிறவர்களாய் ஒவ்வொரு நாளும் வெற்றியுள்ள ஜெயமுள்ள ஆசீர்வாதமான அற்புதமான வாழ்க்கை வாழ முடியும். கிருபையின் கரம் கூடவே இருந்து நடத்துவதாக.
பாவங்களை பாராதென்னை பற்றிக் சாபங்களை நீக்கி சுத்த உள்ளம் தந்தீரே. இரட்சண்யத்தின் சந்தோஷத்தை திரும்ப தந்தீரே. உற்சாக ஆவி என்னை தாங்கச் செய்தீரே.